ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித்தோட vidamuyarchi படம் பற்றின புது தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் மகிழ் திருமேனி தல அஜித் கூட்டணியில் உருவாகிற இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் நடிகை த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரெஜினா, பிரியா பவானி சங்கர் உட்பட பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இதில் நடிகை த்ரிஷா அஜித்தோட இணைஞ்சி தன்னோட அஞ்சாவது படத்தில் நடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஜி, கிரீடம், மங்காத்தா, என்னை அறிந்தால் படங்களை நடிச்சிருந்தாங்க. இதில் ஜி படம் பெரிய அளவில் வெற்றி பெறலைனாலும் மீதி எல்லா படங்களும் செம ஹிட்டாயிருக்கு. அதே போல் நடிகர் அர்ஜுனும் அஜித்தும் சேர்ந்து நடிக்கிற ரெண்டாவது படம் இது. இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னே சேர்ந்து நடித்த மங்காத்தா படமும் செம ஹிட்டாச்சு. மீண்டும் இந்த படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதால, அதுவும் அஜித்துக்கு வில்லனா அர்ஜுன் இந்த படத்தில் நடிக்கிறதால vidamuyarchi படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பத்தில் ரொம்ப தாமதமாக ஆரம்பித்தாலும் அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த படத்தோட ஷூட்டிங் அஜர்பைஜானில் வச்சு நடந்துட்டு வருது. என்னதான் தொடர்ச்சியாக ஷூட்டிங் நடந்தாலும் இடையிடையே இயற்கை சீற்றத்தால் சில நேரங்களில் படப்பிடிப்பும் நின்று போச்சு. இந்த படத்தோட ஷூட்டிங்கும் ஏற்கனவே வெளியான தகவல் படி பிப்ரவரியில் முடிஞ்சு அடுத்ததாக தல அஜித்தும் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட்டணியில் அடுத்த படத்துக்கான வேலையில் இறங்கிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அஜர்பைஜானில் மணல் புயல் போன்ற இயற்கை சீற்றத்தால் படப்பிடிப்பும் தாமதமாயிட்டு வந்தது. சமீபத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் அஜர்பைஜானில் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இருந்தாலும் படத்தோட ஷூட்டிங் இன்னும் முழுசாக முடியலை. அதை தொடர்ந்து படக்குழுவும் கொஞ்சமும் தாமதிக்காமல் சீக்கிரமாகவே படப்பிடிப்பை முடிக்கணுங்கிறதுக்காக அடுத்த ஷெடியூலுக்கு தயாராகிட்டு வராங்க. அந்த வகையில் இப்போ vidamuyarchi படக்குழு அடுத்த ஷூட்டிங் நடத்துறதுக்கான புது லொக்கேஷனை பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி இது வரைக்கும் அஜர்பைஜானில் ஷூட்டிங் நடத்திட்டு வந்த படக்குழு இப்போது ஜார்ஜியா தலைநகரில் தங்களோட அடுத்த கட்ட ஷூட்டிங்க்கு நகரப்போகிறதா கூறப்படுது. படத்தோட ஷூட்டிங்கை ரொம்ப தாமதம் ஆரம்பித்தாலும் ஷூட்டிங் சமயத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தாண்டி படப்பிடிப்பை சீக்கிரமாக முடிக்கிறதுலையும் படக்குழு மும்முரமாக இருக்காங்க. vidamuyarchi ஷூட்டிங் இன்னும் முடியாததால் தல அஜித்தோட அடுத்த படத்தோட வேலைகளும் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. vidamuyarchi படத்தோட படப்பிடிப்பு முடியறதுக்கு தாமதமாகிறதுனால அடுத்தடுத்த அப்டேட்ஸும் வரதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. ஸோ இருந்தாலும் படம் தரமாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.